என்ன ரம்யா பண்ணிக்கிட்டு இருக்க?
ம் காய் வாங்கி வந்திருக்கீங்கல்ல, கரெக்டாக வாங்கி வந்திருக்கீங்களான்னு பார்த்துட்ருக்கேன்.
அப்படியா? கரெக்டாக என்ன எப்படி எடை போட்டு வாங்குறதா, எடை போடாமல் வாங்குறதா? இது திராசு வச்சுருக்கியா எடை போட்டு பார்க்குறதுக்கு?
அப்படியெல்லாம் இல்லை, ஏதாவது ஒன்று நான் சொன்னதை மறந்துடுவீங்க எப்போ பார்த்தாலும்.
ஆ, அது
அதனால தான் நீங்கள் செக் பண்ணிக்கிறது.
அதுக்கு ச அதை நீ எப்போ பார்த்தாலும் நம்ம மறக்கிறதுக்கு பேசாமல் நீங்கள் எங்களை விட்டுட்டு நீங்கள் பேசாமல் போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியது தானே. மறக்காமல் வாங்கிட்டு வருவீங்களா எல்லாத்தையுமே?
நான் நடந்து போய் வாங்கிட்டு வரணும், நீங்கள் மட்டும் பைக்கில் போய் வாங்கிட்டு வரணும்.
அதாவது நான் நடந்து நானும் போனேன், பைக்கில் போகலையே.
ஆ, உங்களுக்கு மட்டும் பைக் சொந்தம், நாங்கள் மட்டும் எங்கே போனாலும் நடந்து போகணும். ம் ம் ஓட்டுவேன் ஓட்டுவேன் ஒரு நாளைக்கு.
சரி, பைக் கூட எடுத்து ஓட்டுங்க. ம் ம்
ம் ம். என்ன காய் சமைக்கலான்னு பார்க்குறேன், காய் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன்.
காய் கரெக்ட், அதைத்தான் காய் கரெக்டுன்னா எப்படி?
வாங்கிட்டு வந்த காயை பாருங்கள், பாவக்காய், தட்டாங்காய், பீட்ரூட்டு, இதெல்லாம் உள்ளேயே தொண்டைக்குள்ளேயே இறங்காது.
ம் ஆ அப்போ அப்புறம் சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, மீன் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
கிண்டல் பண்ண
கா காய்கறின்னா இதே காய்கறி, வேறு என்ன காய்கறி இருக்குது சொல்லு? இல்லை முட்டைக்கோசு வாங்கிட்டு வரணுங்க அடுத்து, முட்டைக்கோசு பிடிக்காதுன்னுவேன்.
பரவாயில்ல. கேரட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம், முள்ளங்கி நூக்கல் சாம்பார் வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதை தக்காளி.
தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு.
நான் நான் இன்னைக்கு சாம்பாரே வைக்கலை. ஏன் பாவா முள்ளங்கியும்
சரி, இன்றைக்கி வைக்கலன்னா ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டு போகிறது சாம்பார்.
ஞாயிற்றுக்கிழமை சாம்பார் எவனா மனுஷன் திம்பானா?
அப்புறம் என்ன சனிக்கிழமை மனுஷம்பானா?
ஆ,
ஞாயிற்றுக்கிழமை வச்சாலும் சாம்பார் தான் சாம்பார் தான், திங்கக்கிழமை வச்சாலும் சாம்பார்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சத்தியமாக சாம்பார் வைக்கவே மாட்டேன்.
என்னப்பா போகிற மா
அன்னைக்கு ஒரு நாள் தான் நான்வெஜ் செய்கிற நாள். அன்னைக்கு சாம்பார் வச்சு தின்னா விளங்குற மாதிரி தான் இருக்கும்.
விளங்குற மாதிரி இதில் விளங்குற மாதிரி இருக்குமா?
ஆ ஆ
சரி சரி. எப்போ மாசி பச்சை கோயிலுக்கு கும்பிடு, அவங்க விரதம் பிடிச்சி ஒரு மாதம் முன்னாடியே விரதம் பிடிக்கிறாங்க.
பிடிப்போம் பிடிப்போம்.
ஆ ஆ
எல்லாம் சாமிக்கு பிடிச்சி இப்போ என்னத்தை கண்டோம்.
என்னத்தை கண்டம்மா?
ஒரு காலத்தில் சாமி சாமின்னு இருந்தோம், இப்போல்லாம் சாமியே வெறுத்து போச்சு.
ஆ அப்படியா? எல்லா நேரமும் தூக்கி தூக்கி கொடுத்தா சாமி ந நினைக்கிறதா? அதுக்காண்டி ஒரு நேரம் கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நேரம் நல்ல நேரம் கொடுக்கும். கொடுக்குற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.
பார்ப்போம். ம் காலிஃப்ளவர் போதுமா பாவா?
போதுமா? இல்லை வேணும்னு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரவா?
ஏதோ ஒரு பத்து குடும்பம் திங்கிற மாதிரி வாங்கி வந்திருக்கீங்க.
ஆமாப்பா, நம்ம குடும்பத்துக்கு இந்த காலிஃப்ளவர் பாவம் பத்து நாள் வச்சுல சாப்பிடுவீங்க.
ஆமாம், இப்போ வெண்டைக்காய் பொரிக்கலாமா இல்லை காலிஃப்ளவர் பொரிக்கலாமான்னு ஒரே யோசனையாக இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா
ஆ
காலிஃப்ளவரை பார்த்துட்டு வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு மனசே வரமாட்டுது.
அப்படியா? என்ன அப்பா ஒரு மா ஆ ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிறேன்னு காய்கறிலாம் நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது.
அது என்னன்னு தெரியல, இந்த காலிஃப்ளவர் இருந்தால் மட்டும் டெம்ட் ஆகுது. ஏன் பத்து மாதத்துக்கு வச்சுக்கிறேன், இந்த ஒரு வருஷத்துக்கே ஓட்டிடுறேன்.
இப்போ விலைவாசிலாம் கூடி கூடி சொல்லு. இல்லை இல்லை, வேணாம் வேணாம், ஒரு மாதத்துக்கு கொட்டினா போதும்.
இந்த முட்டை முட்டை இந்த முட்டை முட்டை செஞ்சால் போதும்.
அவ்வளோதான் செய்யணும். அப்புறம் காய்கறி அப்புறம் அள்ளி அள்ளியா சாப்பிடுவாங்க? கிள்ளி கிள்ளி சாப்பிடுவோம்.
ம் கிள்ளி கிள்ளி சாப்பிடுவாங்க.
ம்
காலிஃப்ளவர் செய்யவா வெண்டைக்காய் செய்யவா?
அது உங்கள் விருப்பம்ப்பா.
ஐடியா சொல்லுங்கள்.
நம்ம எதை கொடுத்தாலும் சாப்பிடணும்.
நான் எப்பயுமே வீட்டுக்காரு கேட்டுட்டு தான் சமைப்பேன்.
ஆ உண்மைதாங்க உண்மைதாங்க. அது நியாயமான பேச்சு.
அவருக்கு பிடிச்சதே சமைப்பேன்.
அதெல்லாம் அதெல்லாம் உண்மையிலே
நான் நானாலாம் சமைக்கவே மாட்டேன்.
அது வந்து எனக்கு வாழ்க்கையில் பிடிக்காத ஒரு விஷயம்.
பிடிச்சதுதான் பிடிக்காத விஷயம் ஒன்று. நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
எப்பயுமே கணவர் கணவர்கிட்ட முத ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் நான் சமைப்பேன்.
ம்.
அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் நம்ம செய்கிறது.
பாருங்கள் மக்களே, அதாவது அவங்க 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 ஆக்டிவிட்டியே தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம சமைக்கிறது கிடையாது.
யார் சமைக்க யார் பிடிச்சது சாப்பிடுவாங்க, யார் பிடிச்சது கேட்பாங்கன்னு. நான் பிடிக்க பிடிக்கிறது கேட்கணும்னா நாங்கள் எங்கள் சித்திக்கிட்ட மாத்திரம் தான் நான் பிடிச்சது கேட்பேன். உடனே நான் கேட்காதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்துருவாங்க அவங்க.
ம்
அவங்க அவங்க ஒருத்தர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
போய் உட்காந்து என்னன்னே கேட்பாங்க எனக்கு அப்படின்னு சொன்னால் போதும், உடனே அந்த இது செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம் ஆமாம், நான் எதுவுமே செஞ்சு கொடுக்குறதில்ல.
இவங்க செய்கிறத நான் சாப்பிட்டு பேசாமல் போயிடுவேங்க.
ம் ம் சாப்பிட்டு பேசாமல் போயிட வேண்டியது.
ம்.
வெண்டைக்காய் எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
வெண்டைக்காய் ஒரு கிலோ.
ம் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், லைவு போட முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு வருஷத்துக்கு வச்சு பழங்கிக்கிற வேண்டியதான்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு நல்லா அள்ளி போன காய்களையாக வச்சு வாயில் திணிச்சு விட்டுறேன்.
ரைட், சந்தோஷம்.
ம் எனக்கு சந்தோஷந்தேப்பா, நான் சமைக்காமல் படுத்துக்கிருவேன்.
ம். வெரி குட், வெரி குட், அப்படி தான் இருக்கணும்.
ஒன்றும் உங்களுக்கு காய் தேவையில்லைன்னா நான் பேசாமல் சொகுசாக படுத்துக்கிருவேன் பெட்டில்.
ம் ம் ம்.
நீங்கள் வேணால் வேலைக்காரியை போட்டு சமைங்க, நான் சமைக்க மாட்டேன்.
ரைட்டுப்பா, ரைட்டுப்பா. இதுக்கு எதுக்கு வேலைக்காரியா? உன்னைத்தான் வேலைக்காரியாக வச்சுருக்கீங்க வீட்டில், அப்புறம் என்ன எதுக்கு முன்னாடி வேலைக்காரி?
கொன்றுவேன் வேலைக்காரின்னு சொன்னீங்கன்னா, கண்ணை நோண்டி.
எப்பா நீ வே உன்னையும் வேலைக்காரி வச்சுருக்க, நீ வேலைக்காரனை வச்சுருக்க. இப்போ நானும் போய் வேலை செஞ்சுட்டு வரேன்.
வேலைக்காரின்னு சொல்கிறேன்
எப்பா நீ சா சமைக்கிற வேலையில் பார்க்கறனால வேலைக்காரி, நான் போய் வெளியே போய் இப்போ நான் போய் வெளியே வேலையை செஞ்சுட்டு சம்பாரிச்சு வந்தால் நான் வேலைக்காரி, அவ்வளோதான்.
உங்களுக்கு நாங்கள் வேலைக்காரி. ம்
என்ன பெரிய யானை வேலை, அப்புறம் வேலை செய்யாமலாம் உட்காந்துருக்காங்க.
அவங்களும் முதலாளி என்ன வேலைக்காரியா?
எப்பா எல்லாம் வேலை செஞ்சு தான் சாப்பிட்றாங்க, அப்படின்னா வேலை செய்யாமல் உட்காந்துருவாங்க எல்லோரும்.
ஸோ எப்படி பாபா இப்படி பேசுகிற? ஓ, பேசி பேசியே பழகிட்டீங்க பாபா.
உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன்.
பேச்சு உங்களுக்கு பேச்சு மட்டும் இல்லாட்டி ஜெயிக்கவே முடியாது.
ம். ஒரு ஆள் மதிக்காதுன்றியா?
யாரு? ஆமாம், ஒரு ஆளும் மதிக்காது. பே பேச்சில் தான் விழுந்துடுறாங்க எல்லாரும்.
ஆனால் இந்த பே இந்த பே ஆ பே உள்ளது உள்ளபடி சொல்கிறேன், இதில் பேச்சு என்ன?
அது ஏனே தெரில. யாரு போய் பார்த்தாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
அது பிஞ்சு காய் கேட்டால் அது பிஞ்சு காய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சூத்தையெல்லாம் கிடக்கு, கண்ணு தெரியாது போல.
ம். ஏன்டா விடிய அஞ்சு மணிக்கு போய் இருட்டில் போய் வாங்கினா அப்புறம் என்னத்த தெரியும் எனக்கு?
என்னத்த பண்ணுறது, கண் வர வர கண்ணும் தெரிய மாட்டுது, காதும் கேட்க மாட்டுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் சமைக்கிறதா வெண்டிக்காய் சமைக்கிறதான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. காலிஃப்ளவர் வேறு இம்பிட்டு இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்து கண்ணில் காமிச்சா நம்மளுக்கு டெம்ட் ஆகும்ல. ம் யாருக்கெல்லாம் காலிஃப்ளவர் வீட்டில் இருக்கும்போது மற்ற காய் சமைக்க பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, நான் சமையல் பண்ண போகிறேன். பாப்பா அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி ஒரு காமெடி வீடியோ போட்டாச்சு, எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓ, இப்போ இப்போ பேசுனது காமெடி வீடியோவா?
நீங்கள் பேசுகிறதே காமெடியாக தான் இருக்குது, எனக்கே சிரிப்பு சிரிப்பாத்தே வருது.
அப்படியா?
அதே உங்கள் பேச்சு மட்டும் இல்லாட்டி எதுக்கு எல்லாருக்கும் உங்களை பாபண்ணே பாபண்ணேன்னு சொல்கிறாங்களோன்னு தெரியல. இப்போ தான் தெரியுது, உங்கள் பேச்சில் தான் மயங்கிட்டாங்க போல் சப்ஸ்கிரைபர் கூட.
அப்படியா? ம்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைக்க போகிறேன். Bye bye.
போட்டோம்.
ம்.